விராலிப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய இலந்தைப்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலை வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த சுற்றானது பி எஃப் சி நடராஜபுரம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புலியூர் அணியினரும் தங்கள் அணியினர் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காரப்பட்டு அணியில் கேப்டன் எங்கிருந்தாலும் உடனடியாக விழாமடை நோக்கி அழைக்கிறோம். காரப்பட்டு அணியின் கேப்டன் எங்கிருந்தாலும் விழாமடை நோக்கி அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். காரப்பட்டு அணியின் கேப்டன் எங்கிருந்தாலும் விழாமடை நோக்கி அழைக்கிறோம்.
தம்பி, உங்க மேட்சை பார்க்க ரொம்ப ஆர்வமா நான் சங்கர் காத்திருக்கேன். போனஸ் போட்டா இரநூறுவா, சூரியன் சங்கர் வந்து இரநூறுவா, கொத்தனார் சங்கம் வந்து இரநூறுவா. உங்க போனஸ் உங்க மேட்சை பார்த்துட்டு நான் வயலுக்கு போறேன்.
எப்பா, இரண்டு அணிகளில் முதல் போனஸ் போடும் வீரர்களுக்கு வீரருக்கு பெரிய சூரியனை சேர்ந்த கொத்தனார் சங்கர் நாங்கி பிரியர் வழங்க ரொக்க பரிசு இருநூறு. போடு தம்பி, போன ஆடுன்னு சொல்றாப்புல, பணத்தை வச்சுட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்றாரு. ரைட்டு, இந்த அவ்வளவுதான். இல்ல அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறேன், அவ்வளவுதான், இதோட முடியுது. போனஸ் போடுங்க, போடுங்க, பணத்தை வாங்கிக்கோங்க.
பாப்பா ஐயா எங்க வா. ஏ நாச்சியார், நாச்சியார் இங்கிட்ட வா. ஏடா இந்த முதல் போனஸ் போறாள நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீம்ல நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே நோட் பண்ணிக்கோங்க போனஸ் போடுறவங்கள.
அஞ்சு ரூபாய் தவிர்த்து கொடுக்கல. ரெண்டு ரூபா வச்சிருக்கல, ஒரு ரூபாயா? நிஜாம் கொண்டாந்து ஆண்டை கொடுத்துட்றா. நீ இடப்ப தின்ட்டு வந்துடுவான்டா அவன்.
ஏ அந்த பின்னாடி போட்டிருக்க பெஞ்சு வந்து எதுக்கு தம்பின்னு கேட்டீங்கன்னா, அவுட் ஆன பிளேயர் வந்து உட்காந்து அதுக்கப்புறம் இன்னானா அவங்கள உள்ள அனுப்புறதுக்கு தான். நம்ம வீட்டுக்கு வந்தா, நம்ம ஊருக்கு வந்தா விருந்தாடி மாதிரி நம்மளே உட்காந்துட்டு இருந்தா என்ன கதை அது? ஏ லைன் நம்பரு அந்த பெஞ்சில் உட்காராய்ப்பா. இந்த பக்கமே அப்படிதான்ப்பா இருக்கு. கமிட்டி கமிட்டி எப்பா கமிட்டி பாஸ் சிவா, அந்த பெஞ்சில் வந்து பாரு, பார்வையாளர்கள் தான் உட்காந்துருக்காங்க ரெண்டு பக்கமுமே. அவுட் ஆன பிளேயரை உட்காரக்கு இடமே இல்லப்பா. ஏ நீ இந்த பக்கம் போப்பா, ஏ நீ இந்த பக்கம் வா, ரெண்டு பக்கமும் அப்படிதான் இருக்கு. லைன் நம்பர்ட்ட சொல்லுங்கப்பா விவரத்தை. ஏப்பா இப்படி பண்றீங்க? அவங்க விளையாடுறவங்க உட்காந்து எந்திரிக்கணுமா இல்லையா? சும்மா இருக்கிற பப்ளிக் எதுக்கு உட்காந்து எந்திரிக்க உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க?
ஏ வேகமா கூட்டி கல்றா.
லட்சுமணம்பட்டி மூணு, செய்யாமங்கலம் நாலு. லட்சுமணன்பட்டி மூணு, செய்யாமங்கலம் நாலு வெற்றி புள்ளிகள்.
அந்த ஸ்ப்ரே கையில் வச்சுக்கோங்க.
ஒரு புள்ளி முன்னிலையில் செய்யாமங்கலம்.
கமிட்டி.
அண்ணன் எப்படி மாத்தி கொடுக்குறாரு? ரெண்டு பாயிண்ட் எப்படி கொடுக்குறாரு?
லட்சுமணம்பட்டி ஐந்து, செய்யாமங்கலம் ஏழு. ரெண்டு பாயிண்ட் முன்னிலையில் செய்யாமங்கலம். லட்சுமணம்பட்டி அஞ்சு, செய்யாமங்கலம் ஏழு. Third raid Letchumanapatti third raid. Seyyamangalam பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள், லட்சுமணம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். லட்சுமணம்பட்டி ஆறு, செய்யாமங்கலம் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள். Letchumanapatti third raid.
செய்யாமங்களம் பதினாலு வெற்றி புள்ளிகள், லட்சுமணம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். செய்யாமங்களம் பதினாலு, லட்சுமணம்பட்டி ஒன்பது. செய்யாமங்களம் பதினாலு, லட்சுமணம்பட்டி ஒன்பது.
அடுத்த சுற்று ஆட்டமானது வெற்றி வீரா விராலிப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய இலந்தைப்பட்டி அணியினரும் தங்கள் அணியினை தயார் நிலை வைத்துக் கொள்கிறோம் கேட்டுக்கிறோம். அதற்கு அடுத்த சுற்றானது பி எம் சி நடராஜபுரம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புலியூர் அணியினரும் தங்கள் அணியினை தயார் நிலை வைத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த சுற்றாக அன்புமணி ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ் கே பிரதர்ஸ் சார்பாக இலுப்பூர் அணியினரும் தங்கள் அணியினை தயார் நிலை வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லட்சுமணம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், செய்யாமங்களம் பதினாலு. அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணியினர் வெற்றி வீரா விராலிப்பட்டி விசஸ் இலந்தப்பட்டி. அதற்கு அடுத்த சுற்று பிஎம்சி நடராஜபுரம் விசஸ் புலியூர்.
Third raid do or die.
Letchumanapatti பத்து வெற்றி புள்ளிகள், செய்யாமங்கலம் பதினாலு. லட்சுமணம்பட்டி பத்து, செய்யாமங்கலம் பதினாலு. லட்சுமணம்பட்டி பத்து, செய்யாமங்கலம் பதினாலு.
Third raid. Letchumanampatti பதினொன்னு, செய்யாமங்கலம் பதினாலு. செய்யாமங்கலம் பதினாலு. Third raid. Letchumanampatti third raid. Super raid. Letchumanampatti jersey number ten super raid.
ஏ இது ஏ இது கொடுப்பா. ஸ்ப்ரே ஸ்ப்ரே வேணுமா? ஸ்ப்ரே கொடு.
Letchumanampatti பதினாறு, செய்யாமங்கலம் பதினாலு. இரண்டு புள்ளி முன்னிலையில் லட்சுமணம்பட்டி.
கொஞ்சம் ஸ்டாண்ட் இந்த கால் எடுத்துட்டானே, இந்த கால் எடுத்துட்டு நினைக்கிறேன் கீழே.
பதினாறு பதினாறு, செய்யாமங்கலம் பதினாறு, லட்சுமணம்பட்டி பதினாறு. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
ஆ நீ கிராஸா போயிட்டு இந்த கால் தூக்கி ஏறி இறங்கு கால். இறங்குது காலு. கேமராவே ஒன் சைடா போச்சு.
தூக்கி விடு, தூக்கி விடுப்பா.
லட்சுமணம்பட்டி பதினேழு, செய்யாமங்கலம் பதினேழு. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பதினேழு பதினேழு.
நடுவர
Letchumanampatti third raid. Third raid. செய்யாமங்களம் பதினெட்டு, லட்சுமணம்பட்டி பதினேழு. Super raid Letchumanampatti super raid jersey number nine. Seyyamangalam பதினெட்டு, லட்சுமணம்பட்டி இருபது.
ஏப்பா இரண்டு அணியின் தலைவர்கள் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடமா? ஐந்து நிமிடம் தானப்பா நடுவர் அவர்களே, ஐந்து நிமிடம்.
லட்சுமணம்பட்டி இருபத்தொன்னு இருபத்தொன்னு செய்யாமங்கலம் பதினெட்டு பதினெட்டு.
எப்பா டூ டீம் கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம், ரொம்ப கவனமா ஆடுங்க. மாலை வேளையிலே ஆட்டமானது பரபரப்பா இருக்குப்பா. டூ டீம் கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
விட்டுரு விட்டுரு, விசில் அடிச்சா தூக்கி விடு.
Third raid.
Letchumananpatti third raid. ஆட்டம் டூ டைம் கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
செய்யாமங்கலம் பதினெட்டு பத்தொன்பது, லட்சுமணம்பட்டி இருபத்தி மூணு. இருபது இருபத்தி மூணு. செய்யாமங்கலம் இருபது, லட்சுமணம்பட்டி இருபத்தி மூணு. மூணு பாயிண்ட் முன்னிலையில் லட்சுமணம்பட்டி. செய்யாமங்கலம் இருபது, லட்சுமணம்பட்டி இருபத்தி மூணு. மூணு புள்ளி முன்னிலையில் லட்சுமணம்பட்டி. கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். லட்சுமணம்பட்டி இருபத்தி மூணு, செய்யாமங்கலம் இருபத்தி ஒன்னு. லட்சம்பட்டி தேர்ட் ரைடு. ஒரு பாயிண்ட் முன்னிலையில் லட்சம்பட்டி.
எப்பா கொஞ்சம் பின்னாடி லைன் நம்பர் வேலை பார்க்குற மாதிரி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க தம்பி, கோச்சுக்காம கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா. ஆட்டோ டீம் கேப்டன் ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம், ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு.
லட்சுமணம்பட்டி இருபத்தி நாலு, செய்யாமங்கலம் இருபத்தி மூணு. ஒரு புள்ளி முன்னிலையில் லட்சுமணம்பட்டி. இருபத்தி நாலு லட்சுமணம்பட்டி, செய்யாமங்கலம் இருபத்தி மூணு.
ஒன்று சொல்லுது ரெக்க ரெக்க ஒன்று சொல்லுது.
செய்யாமங்கலம் இருபத்தி மூணு, லட்சுமணம்பட்டி இருபத்தி நாலு. ஒரு புள்ளி முன்னிலையில் லட்சுமணம்பட்டி.
எப்பா மேட்ச் நடுவர் அவர்களே சொல்லுங்க.